நீர், நிலம், நீர், அனல், ஆகாயம், காற்று, பிரபஞ்சத்துக்கு அதிபதி.
நீர், ஆமா, காற்று, ஓஹோ,
இங்க பார், மும்மூர்த்தி தேவர்களும் திக்கட்டி திசை நான்கு கிண்டர் கிம்புடர் சித்தி வித்தியந்தர் பாவல நாவல் ராஷ்டிரத்துக்கு பாடல்கள் அனைத்துமே எங்க அப்பாவுக்கு அடிமை.
நான்கு, அடடா, ஆஹா, ஐ ஐ ஐ, ஆஹா,
அவர் போடுவதா சட்டம், அவர் போடுவதா திட்டம். அப்படி இருக்கும்போது தேவர்களுமே அவருக்கு கீழதான் இல்லையா? பிரபஞ்சத்துக்கே அதிபதி நான் பாத்துக்கா.
ஆஹா, ஆகட்டும், பிறந்து ஆ ஆ,
அப்படி இருந்தாலும் அவருக்கு நான் மகளாக பிறந்தேன் தக்கனுடைய வேள்வியில. அப்படி பிறந்த போது இங்கப்பா நான் ஓடி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கினேன்.
ஓஹோ,
எங்க அப்பன் பேச்ச நான் கேட்கல,
ஓய், அதான் ஓடுகாலி.
ஓடுகாலிதான் இருந்தாலும் நான் நல்லவனா தான் கட்டின்னு போனேன். ஏன்னா கெட்டவங்களை குடிக்கிறவங்களை கட்டின்னு போனேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகி போச்சு.
ஆஹா,
அதனால கல்யாணம் பண்ணிக்கினேன். எங்க சொல்றது கேட்டுக்க கண்ணா, அதுக்கு தகுந்த மாதிரி போயிடலாம்.
எனக்கு கூட ஆயிடுச்சு.
அது மட்டும் கிடையாது, கல்யாணம் பண்ணிக்கணும் உடனே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கினேன். அப்ப யாகம் செய்கிறார் தேவர்கள் எல்லாம் கூடி.
ஓஹோ,
அந்த யாகத்துக்கு எனக்கு அழைப்பே கொடுக்கல.
ஆ
அதனால தவமாக தவம் இருந்து பெத்த எனக்கு இஷ்டத்துக்கு கைக்கு நிறந்த பொருளை விட கண்ணுக்கு ஏத்த கணவரை கல்யாணம் பண்ணிக்கிறது எந்த தப்பும் கிடையாது இல்லையா?
ஆ ஆ, கிடையாது. ஆ
அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கினேன்.
ஆ, யாரு?
அதனால எனக்கு அழைப்பு கொடுக்கல எங்க அப்பா அந்த ஏகத்துக்கு.
உங்க அப்பா. ஆஹா,
அதனால நானே போனேன்.
எங்கே?
எங்க அப்பா யாகம் செய்கிறாருல, அப்பா நியாயமா தர்மமா நீதியா ஓடோடி கல்யாணம் பண்ணிக்கினாலும் ஒரு மருமகன் ஒரு மதிப்பு இல்லையா, ஒரு மரியாதை இல்லையா?
ஓ, யாகத்துக்கு போறீங்க. அப்பா நியாயமா தர்மமா நீதியா? ஆ, இல்லையா? அடடா, ஆ,
என்னதான் கூப்பிட வேணாம், உன் மருமகனை கூப்பிடக்கூடாதா?
போகக்கூடாதா?
எங்க அப்பா ஹரிபக்தன், சிவபக்தன் கிடையாது.
ஓ,
அதனால எங்க வீட்டுக்காரன்னா பிடிக்காது.
ஆ, ஏய், பிடிக்காது.
எங்க வீட்டுக்காரனா சிவபெருமானா எங்க அப்பனுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆமா, ஆ,
அதனால ஏய் ஓடுகாலி, இங்க எதற்காக வந்தாய்?
ஓய், ஆ,
வந்த வழியை திரும்பிச் செல். நீ எனக்கு மகள் கிடையாது, நான் உனக்கு தந்தை கிடையாது.
சரி, கிடையாது கிடையாது.
சொன்ன உடனே இந்த ஏகத்தை நான் நிறுத்த போகிறேன், உன்னால முடிஞ்சா நீ நிறுத்திப்பா.
அடடா, அடடா,
அப்ப இந்த ஏகத்தை நான் எப்படி நிறுத்துறேன் பார் அப்படி என்று அந்த ஏகத்திலே எகிரி குதித்து என் உயிரை மாய்த்துக் கொண்டேன்.
ஆ ஆ, யாகத்துல நெருப்புல.
ஏகம் நின்று விட்டது. ஆமா.
அடடா, ஆ, வந்து
அப்போது என்னுடைய கணவர் வந்தார். இன்னுமே பார்வதா வரவில்லையே.
வரவில்லை.
அதனால அங்கு இங்கும் தேடி கரெக்டா இங்கே வந்துட்டாரு, கண்டுபிடிச்சு வந்துட்டாரு.
யாகத்துக்கு வந்துட்டாரு. ஆ, வந்த உடனே
வந்த உடனே அப்ப என்னுடைய உயிர் இல்ல, என் பிரேதம் தான் இருக்குது.
ஆஹா,
என் உடலை தூக்கி கொண்டு அப்படியே கையில மலையில அப்படியே சுத்துகிறார்.
ஆ ஆ,
வித்து புடிச்சுக்கிச்சு எங்க வீட்டுக்காரனுக்கு, கொண்டாடி செத்து போயிட்டா எப்படி?
ஆஹா, ஆ, சிக்கல் கிளம்பிக்கிச்சு.
அதனால ஆமா வித்து புடிச்சுன்னு தூக்கின்னு சுத்துறாரு.
ஆ ஆ
அப்ப எங்க அண்ணா பார்த்தாரு, இந்த பிணத்தை பிரேதத்தை உயிர் வருமா?
அடடா,
வராது. இது என்ன செய்ய போகிறேன்? என் கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தை எடுத்து விட்டா
ஆ,
அந்த உடலாகப்பட்டது அப்படி துண்டு துண்டாக துண்டு துண்டாக அங்கங்க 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 போய் விழுந்தது இந்த உலகத்துல.
யாருக்கு?
இந்த உலகத்துல உழந்த உடனே அங்கங்க கோயில் இருக்குது பத்தியா?
ஓஹோ.
காஞ்சியில காமாட்சி, செஞ்சியில விசாலாட்சி, மதுரையில மீனாட்சி, இப்படி காசில காசி விஸ்வநாதன் அங்க ஒரு கோயில் இருக்கிறது.
ஆஹா.
இப்படி எங்கெங்கெல்லாம் கோயில் இருக்கிறதோ அந்தந்த இடத்தெல்லாம் என்னுடைய உருவம் தான். என்னுடைய பிரேதமாகப்பட்டது எங்கெங்க என் உடல் எல்லாம் கொண்டு போய் அங்கங்க விழுந்திருக்குதோ அங்க எல்லாம் விழுந்திருக்குது.
ஓ
அங்கெல்லாம் ஆலயம் எழுந்திருக்கிறது, கோயில் எழுந்திருக்கிறது.
ஓ, ஆளு எழுந்துக்க பூரா நீ உடந்த இடம் தான்.
ஆமா, என்னுடைய உடல் தான் எல்லாமே, இது என் உடலே தான் எல்லாமே.
உங்க ஓஹோ.
அங்கங்க ஆலயம் இருக்கும்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் என்ன செஞ்சார்?
என்ன?
இந்த உடலை காப்பதற்காக பாதுகாக்க வேண்டும். சுக்லாச்சாரிய அசுரர்கள் இல்லையா?
ஆமா
அசுரர்கள், இது சக்தி இருக்கக்கூடாது, அசுரர்கள் தான் வாழ வேண்டும் அப்படி என்று சொல்லி இந்த பிரேதம் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கையெல்லாம் எடுத்து அதை எரிக்க வேண்டும் அப்படி என்று சொன்ன உடனே சுக்ராச்சாரிய தேவர்கிட்டையும் தேவர் பக்கமும் பாசம், அசுர குலமும் வளரணும்.
ஆமா. ஏ ஆமா.
அதனால என்ன செஞ்சார்? அதை ஓடோடி வந்து இந்த மாதிரி தேவர்கிட்ட சுக்லாச்சாரி சொன்ன இந்த மாதிரி அசுரர்கள் பிரேதத்தை கண்டுபிடித்து எரிக்க வேண்டும், சாம்பலாக்க வேண்டும், அசுரர்கள் வாழ வேண்டும் இந்த உலகத்துல அப்படின்னு சொன்ன உடனே என்ன செஞ்சார்?
என்ன?
என் கணவர் கால பைரவரை உருவாக்கினார்.
ஓஹோ.
அங்கங்க காவல் போட்டார். கால பைரவர் யாரு?
ஆஹா.
நாய்.
நாய்
கால பைரவரை உருவாக்கி அங்கங்க காவலை போட்டு என் பிரேதத்தை காப்பாற்றி அங்கங்க ஆலயம் எழுப்பினார் இல்லையா?
போட்டு. ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் முக்கண்ணன் தனக்கபாரி மூசிகனை என்றதை முதல்ல நான் மூசிகனை படைச்சிட்டேன் இல்லையா?
ஆமா.
அப்படின்னாலும் தக்கனுடைய மகள் இருந்தாலும் இன்று நாளையில் யார் அழைத்திருக்கிறாங்க?
யாரு?
எந்த சகிய வாருங்கள் எந்த சகிய வாருங்கள், எந்த சகிய வாராய் பரபரதேவி, எந்த சகிய வாராய் பரபரதேவி, எந்த சகிய வாராய் பார்த்தமானவே ஓடி பார்த்தன தெய்வத்தோடி.
வாடா கண்ணே. எனக்கு எத்தனை பிள்ளைங்க?
எத்தனை?
4 ஆண் குழந்தை, ஒரே ஒரு பெண் குழந்தை.
ஓஹோ.
முதல்ல விநாயக பெருமான் 1, தமிழ் கடவுள் முருக பெருமான் செல்ல பிள்ளை இல்லையா?
ஆஹா. ஆ ஆ ஆ
2 வீரபத்ரம் 3. எங்க அப்பனை அழிக்கிறதுக்கு அந்த ஏகத்துக்கு எங்க வீட்டுக்காரர் தான் அழிப்பதற்காக ஒரு பாகத்தை பிடுங்கி போட்ட உடனே வீரபத்திரமா உருவாகி எங்க அப்பனை போய் வெட்டினான்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆஹா.
வெட்டின உடனே பிரபஞ்சத்துக்கு ஒரு ஆள் தேவை.
ஆ
ஒரு தலைவனா ஒழுங்கா இருக்காது, சீரமைக்க முடியாது.
ஆ ஆமா.
அதனால ஆட்டு தலையை வெட்டி எங்க அப்பனுக்கு வச்சுட்டாங்க இல்லையா?
ஆ ஓஹோ.
அதனால வீரபத்ரன் இல்லையா, குண்டோதரன், 4 ஆண் குழந்தை, ஒரே ஒரு மக
ஆ ஆ ஆ மக கூடவா?
பெண் குழந்தை ரதிதேவி.
அடடா. ஓஹோ.
ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சுன்னா ஆஹா பாத்தியோட பையா பாரு அம்மா, அப்படியே மன்மத குஞ்சு மாதிரி திரும்பறான் பாரு
ஆ ஆஹா. ஆ ஆ ஆமா, நான் தான் திரும்புறது அப்படி
அப்படின்னு பேசுவாங்க. ஒரு அழகான ஆண் குழந்தையா இருந்தா. ஒரு அழகான ஒரு பெண் குழந்தைய பிறந்துருச்சுன்னு வச்சுக்க, பாரு அம்மா இங்க பாரு, கமலா வீட்டு புள்ள அப்படியே ரதி தேவி மாதிரி போகுது பாரு.
ஓஹோ. ஆ பாரி சக்காளிக்கு எவ்வளவு அழகா.
ஏய் இதுக்குள்ள போயிடுற சக்காலத்துக்கு இப்படி பேசுவாங்க உலகத்துல.
ஓய். ஆஹா.
அதனால என் குழந்தைகள் அழகா இருந்த காரணத்தால் முருகபெருமான் தமிழ் கடவுள் அழகான குழந்தை இல்லையா?
ஆ சரி ஆகட்டும். ஆ
இப்படி 4 குழந்தைகள், ஒரே ஒரு பெண் குழந்தை ரதிதேவி.
நானே அம்மா. ஆ ஆ எங்க?
எங்க கொடுத்திருக்கிறேன்? ஆரோக்கியமாபுரி பட்டணத்தில் ஆட்சி செய்யக்கூடிய மன்மதனுக்கு கொடுத்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லுமா மருமகன்.
எந்த குறையும் கிடையாது இல்லையா? அதனால என் மருமகன் என்னது அதெல்லாம் எந்த கவலைப்படாத.
ஆ உன் மருமக.
என் மருமகன் மன்மத குஞ்சுன்றதால ஆம்பளை பிள்ளைங்கன்னா மன்மத குஞ்சுன்னு பேசுவாங்க, பெண் குழந்தை அழகா இருக்கிறதுனால ரதி தேவின்னு பேசுவாங்க.
ஆ அப்படியெல்லாம் தூக்கி பிடிக்கிறது. ஆமா ஆமா.
இதை பார்த்துதான் உள்ள ஊர்ல இருக்கிறவங்க பேசுறது பிள்ளைகளை பார்த்து.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ ஆ
அப்படி இருந்தாலும் இன்று நாளையில் ஏதோ காரணம் தெரியவில்லை, என்னுடைய மன்னவர் அழைப்புதல் நான் சென்று பார்க்க வேண்டுமானால் உன் மனைவி பார்வதா உமா மகேஸ்வர் வந்திருக்கிறாங்க, அம்மா வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுப்பா.
எப்பா ஓ அம்மா.
நந்திக்காவலன்,
அப்பா அப்பா
நந்திக்காவலா, அம்மா வந்திருக்குதா?
அம்மா வந்துருக்குது.
சீக்கிரமா அழைத்து கொண்டு வா.
ஏப்பா ஐயா சீக்கிரமா புல்லோட்டில் கூட்டு வரட்டா?
சீக்கிரமா அழைத்துடா. ஆமா, புல்லட்டா நீ தானே நந்தி, உன்னால வரணும்.
என் மேல உக்காந்து வந்தா முதுகு என்ன ஆகுறதுக்கு ஆகுறது?
ஆமா.
எங்க போச்சே விளையாட்டுக்கு அடிச்சுட்டு வந்துட்டியா? அடிச்சியா?
ஆமாடா,
ஆ நீ இங்க அடிக்கிற, அந்த அம்மா சாராயம் குடிக்குது.
குடிக்கிட்டா ஆகட்டும்.
சரியா போச்சு ரெண்டு பேருக்கும். ஏமா அப்பா கூட்டு வர சொல்லிக்கிறேன்.
என்னப்பா தாமதம் வேண்டாம், அட ஆனா நாதா
போலாமா?
பெண்ணே பார்வதி.
கைலாயம் வேறோ மதிலாறு வீடு கரை கண்டதில் வெயிலான கொம்பில் விளையாடும் ஜோதி எளியுமாகி ஏறுமதியே. மயிலான கொம்பில் பசுங்காயமாகி மலமாகி உதித்து.